இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு கோபால் பல்பொடி விளம்பரத்துக்கு வர மாதிரி தான் சுற்றிட்டாலுமே. ஆனால் எங்கள் அக்காவும் என் தங்க பிள்ளையும் பெங்களூர் வந்தாச்சு. சேவல் எந்திக்கு முன்னரே ஸ்டேஷன் போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. நான் லாஸ்ட் டைமே கப்பன் பார்க் போயிருக்கும்போது இவன் வந்தால் இங்கே தான் மொதல் வேலையாக கூட்டிகிட்டு போயிருந்தோம்னு நினச்சேன். அதே மாதிரி பால் பவன் தான் கூட்டிகிட்டு போனேன். நான் போயிருக்கும்போது அந்த டாய் ட்ரெயின் இல்லைல்ல, ஆனால் தெய்வ புண்ணியத்துக்கு இந்த வாட்டி இருந்துச்சா. இவன் பேர சொல்லி நானும் ரெண்டு வாட்டி சுற்றி சுற்றி இறங்கியாச்சு. அடே சித்தி, அந்த காலத்தில் எல்லா ரைடும் பயப்படாமல் ஏறுவேண்டா, அழுக கூட மாட்டேன். சித்தி பிள்ளையா இருந்துட்டு பயப்படலாமா அப்படின்னு சொல்லி ஏடா கூடமா அவன்கிட்ட பிட்டுனா போட்டால் கூட அவன் நான் வந்தால் போட்டிங் மட்டும் தான் வருவேன்னு சொல்லிட்டான். அதனால் அதை மட்டும் நல்லா சுற்றி சுற்றி காட்டிட்டு இந்த வெளியே வந்து அந்த மீன் இதுனா இருக்கும்ல அது பார்க்க போச்சு. அந்த டாட்டாய்ஸ் நோண்டா இருந்துட்டு எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆஷர் என்ஜாய் பண்ணானோ இல்லையோ, எங்கள் அக்கா ஏதோ பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு வீடியோ எடுத்து அனுப்ப போகிற மாதிரி எல்லா மீனையும் வளைச்சி வளைச்சி எடுத்திருந்தா. சரி சிறு புள்ளி சந்தோஷமா இருக்கட்டும். லாஸ்ட் அந்த கப்பன் பார்க்கு நானே மொதல் வாட்டி உள்ளே போனேன். என்ன அழகாக இருந்துச்சு. உள்ளே போனால் அங்கே அந்த மெரினா கடற்கரை மாதிரி காதல் ஜோடிகள் உலாவிட்டு இருந்தாலும் அந்த திசை பக்கம் போகாமல் நல்லா ஒரு மரத்தடியை பார்த்து படுத்தாச்சு. அங்கே போனோடனே அம்மாவும் இங்கே இருந்திருந்தா நல்லா இருக்கும்ல அப்படி இப்படின்னு ஆயிரம் ஊர்கதையும் உலக கதையும் பேசிட்டு சுற்றிட்டு.